இப்போ எதுக்கு நீட்டு? சரி, நீட்டு நீட்டு தேர்வு, அதில் என்ன வருது? தரமான மருத்துவரை உருவாக்குவது. தெளிவாக விளங்கிக்கணும். தரமான மருத்துவர் ஆயிரத்தி இரநூறு பிளஸ் டூல மதிப்பெண் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது வாங்கின நான் நீட்டில் தோர்த்துட்டா மருத்துவம் படிக்க தகுதியற்ற மாணவன். எண்ணூற்றி ஐம்பது மதிப்பெண் எல்லையில் பார்டரில் பாஸ் பண்ண ஒரு மாணவன் நீட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவன். இந்த முறையை எதிர்க்காமல் எப்படி ஏற்ப? இது எப்படி ஏற்ப? அப்போ நீட்டு தான் தகுதியானது இந்த தேர்வு தானே, அதுக்கு ஒரு சிலபஸ் வை, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ தூக்கிடு, நேரடியாக நீட்டை படிக்க வை, படிக்க வச்சு தேர்ச்சி வச்சு நீ தேர்வு பண்ணிக்க அப்படின்னா அது மாற்று. நாங்கள் சொல்கிற அடிப்படை மாற்றங்களை அது மாற்று, அதை செய்யலை. இப்போ நான் நீட்டு தேர்வு எழுதி வந்துட்டேன். தேர்வு எழுதி வந்த பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாரு? சேம் அதே ப்ரொஃபஸர். சப்ஜெக்ட் என்ன, சிலபஸ் என்ன, அதே பாடம், அதே பாடம், அதே பேராசிரியர். மருத்துவத்தின் தரம் எப்படி மாறும்? அதே தானே. கொஞ்சம் மண்ணு கொஞ்சம் அச்சு உட்காந்து யாரை எடுத்தாலும் ஒரே மாதிரி தானே செங்கல் வரும். டே முட்டா பயில பிறந்த முட்டா பயிலடா, அப்படிதானடா வரும். இது எப்படா இங்க பாரு, ஒரு டீ போடுற, தேயிலை, சர்க்கரை, பால் இதெல்லாம் கலக்கிறதுல சுவை கூடுமா? இந்த ஃபில்டர் இருக்குல்ல, ஃபில்டர், இந்த காஃபியை டீயை போட்டு வடிகட்டுற இந்த வடிகட்டியால சுவை கூடிருச்சுன்னா எந்த வடிகட்டினா முட்டாள் ஏற்பான்னு நீ வச்சு பார்த்துக்க. இந்த ஃபில்டர்ல ஏழை பைத்தியக்காரப்பட. இப்போ நான் ஒன்று சொல்றேன், ஒரே நாளில் பணம் செல்லாது, செல்லாதுல ஒரே நாளில் இது வரைக்கும் இருக்கிற மருத்துவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள், தகுதி இழந்துறார்கள். இனிமேல் நீட்டு எழுதி வர்ற மருத்துவர்கள் தான் தரமான மருத்துவர்கள். ஒரே நாளில் தகுதி இழக்க செய்வியா? செய்வியா நீ? பணம் செல்லாதுன்னு சொன்ன மாதிரி ஒரே நாளில் நோ டாக்டர்ஸ். அப்படி மோடிக்கு நாளைக்கு காய்ச்சல், நீட் எழுதி பாஸ் பண்ணி வந்த டாக்டர் இருந்தால் தான் நாங்கள் வைத்தியம் பார்ப்பேன், பழைய டாக்டர்கிட்ட படுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல முடியுமா? சரி, இங்க நீட்டியா, இங்க நீட்டு எழுதுற, நீட் எழுதுற. இந்த நீட்டு தேர்வை கண்டக்ட் பண்ற நடத்துறவன் யார்? நடத்துறவன் யார்? இந்த நீட்டு தேர்வை நடத்துறவன் யார்? அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனம், புரோமெட்ரிக்ங்கிற ஒரு தனியார் நிறுவனம். இந்திய நாட்டில் தரமான மருத்துவர்களை உருவாக்க புரோமெட்ரிக் நிறுவனம் எந்த மாரியாத்தா கோயிலில் வேண்டிட்டு வந்துச்சு, இல்ல எந்த வேளாங்கண்ணி கோயிலில் வேண்டுதல்? யோசிச்சு பாரு. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கு ஏன் ஒப்பந்தம் கொடுத்த? இங்க நீட்டு தேர்வை நடத்துவதற்கு அவனுக்கே ஒப்பந்தம் கொடுத்த? ஒரு தேர்வை நடத்த முடியல உன் மாணவர்களுக்கு, உனக்கு என்ன மயத்துக்கு தேர்தல்? உனக்கு எதுக்கு தேர்தல்? ஒரு தேர்வை நடத்த முடியல, ஒரு கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல? அப்ப இதுல என் தங்கச்சி தேர்வு எழுத போறல்ல, மூக்குத்தி எவ்வளவு பெருசியா? ஏ மூக்குத்தி எவ்வளவு பெருசு, தோடு எவ்வளவு பெருசு? இந்த மூக்குத்தி தோடுக்குள்ள பிட்ட கொண்டு போயிட முடியும்னு சொல்லி மூக்குத்தியை கலட்டுறான். இந்த தோடை கலட்டுறான், உள்ளாடையை கலட்டுறான், தலைமுடியை விரிச்சு விடுறான், இந்த துப்பட்டா சுடிதார் இதுவரை போட்டு வெட்டி விடுறான், இதுக்குள்ள பிட்டை கொண்டு போயிடும் நம்ப சொல்றேன். ஆனா அந்த வாக்கு ஓட்டு பெட்டிகளை ஒன்னும் பண்ண முடியாதுன்றான். இந்த மூக்குத்தியில பிட்ட கொண்டு போறதை இந்த வாக்கேந்திரத்துக்குள் நாங்கள் குளறுபடி பண்ண முடியும், ஹேக் செய்ய முடியும், யாரும் நிரூபிக்கவில்லைங்கிற மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு வரது மட்டும் யார் நிரூபிச்சது? பதில் யார் வச்சிருக்கா? யார் வச்சிருக்கா? இதை ஒழிக்க வேணும், உங்கள் பிள்ளைகள் ஜெயிக்க வேணும். அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகளே, இதை ஒழிக்கவாது. நீ எப்படி சீமான் ஒழிப்ப? நீட்டு வேற எங்கேயாவது நீட்டு. இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் என்னை ரெகக்னைஸ் பண்ண வேணாம். இந்திய மருத்துவ குழுமம் என் பிள்ளைகளை மருத்துவர்கள் அங்கீகரிக்க வேண்டாம். போடா போடா. நீட்டை கொண்டு வந்தவனுக்கு ஒரு ஓட்டு இல்லைங்கிற நிலையை உருவாக்க அவனே சுருட்டிட்டு போயிடுவான், அவனே எடுத்துட்டு போயிடுவான்.